ராஜராஜன் தமிழ் பேரா? ராஜேந்திரன் தமிழ் பேரா? சரி, நல்ல கேள்வி. ஸ்டாலின் தமிழரா? உதயநிதி தமிழரா? இன்பநிதி தமிழரா? கருணாநிதி தமிழரா? கேளுங்களேன், கேளுங்களேன்.
இல்லை, தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரமற்ற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒரு அரசியல் முகமாக ஆளுமையாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கக்கூடிய அந்த திருமாவை வந்து ஒரு சாதாரணமாக
ஓ, அதனால்தான் ரிப்பன் பில்டிங் வாசல்ல, அதனால்தான் ரிப்பன் பில்டிங் வாசல்ல பாவம் அந்த பொம்பளைங்க உட்பட அவ்வளோ பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலினத்தார் போராடும் போது எங்க போனாங்க? திராவிட கட்சிக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு காலத்துல பேசின திருமா அவர்கள் இன்னைக்கு திராவிடத்தை காப்பாற்ற வேண்டியதே எங்க கட்சியோட உரிமை, எங்க கட்சியோட முதன்மை கடமை அப்படின்னு பேசுறாரே. நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இல்ல விடுதலை அணில் குஞ்சுகள் கட்சியான்னு ஃபர்ஸ்ட் கிளாரிஃபை பண்ணுங்க சார் பிளீஸ். VCK இன்னும் ஒரு கட்சியா இருக்கா இல்லையா தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மேம் இன்னைக்கு.
அங்கீகாரம் பேப்பர்ல, களத்துல பெரிய முட்டையா இருக்கே. எனக்கு ஆட்சியும் வேண்டாம், அதிகாரமும் வேண்டாம், நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன்பா, நான் லைஃப் லாங் என் வாழ்க்கை முழுக்க உங்க காலே கதின்னு கால் தெரப்பி பாக்குற ஸ்டாலின் அவர்களின் கால் தெரப்பி பாக்குற திருமா அவர்களே, நீங்க ஒரு தலைவரா?
இல்லை, அதுக்கு அவங்க நிறைய
நீங்க ஒரு அனில் குஞ்சா? இன்னைக்கு epstein files மாதிரி DMK files சொல்லலாம். நம்ம epstein files இன்னைக்கு பெரிய அளவுக்கு கொண்டு வரோம். நம்ம உலக, ஐ மீன் இந்திய உலக அளவுல, இந்தியா லெவல்ல இன்னைக்கு மோடிஜி பேரு இடம்பெற்றிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எப்ஸ்டீன் ஃபைல்ல. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி திமுக ஃபைல்ஸ் இருக்கு.
DMK files ஆளுநரிடம் ஒப்படைக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் ஆளுநரோ அல்லது அது குறித்த மத்திய அரசிடமோ இது எந்த விதமான
அதாவது சார், இன்னைக்கு திமுக கூட்டணி தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அந்த மாதிரி VCK திருமா அவர்கள் தான் தலைவரே இல்லப்பா, நான் அறிவாலயத்துல சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு ஆட்சியிலையும் பங்கு வேண்டாம், அதிகாரம் ரொம்ப தெளிவா இருக்காரு சார் இன்னைக்கு.
அவர் தெளிவா சொல்லியிருக்காரு மேடம். நீங்க ரொம்ப தெளிவா என்ன சொல்றாருன்னா, பாஜக பாமகவின் எந்த அணி திமுகவோடு இணைந்தாலும் நாங்கள் திமுக விட்டு வெளியேறும் சொல்லக்கூடிய ஒருத்தர் எப்படி சரண்டர் அடைஞ்சான்னு சொல்ல முடியும்? இப்ப நான் அப்படின்னா அவர் சொல்ல முடியாது இல்ல.
ஓ, அதாவது ஒரு தலைவரா நீங்க ஒரு கட்சியா இருக்கிறவரு, உங்களை நம்பி அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, அவ்வளோ பல லட்சம் தொண்டர்கள் இருக்கிற ஒரு கட்சி தலைவர் நீங்க. எனக்கு ஆட்சியிலும் பங்கு வேண்டாம்ப்பா, எனக்கு அதிகாரத்திலையும் பங்கு வேண்டாம்ப்பா, வெறும் பேப்பர்ல நீங்க கொடுத்தா போதும்.
VCK செய்ய நினைப்பதை திமுக செய்கிறதாக ஆளுநர் சானவாஸ் போன்ற VCK நிர்வாகி சொல்றாங்க. நாங்கள் VCK ஆட்சிக்கு வந்திருந்தால் என்னென்ன சமூக நீதி திட்டங்களை, என்னென்ன மக்களுக்கான திட்டங்களை செய்ய வேண்டும் நினைக்கிறோமோ அதில் பெரும்பாலானவற்றை திமுக நிறைவேற்றுவதால் திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் அது எங்களுடைய ஆட்சியா பார்க்கிறோம்னு ஷானவாஸ் போன்றவர்கள் சொல்லியிருக்காங்க.
கரெக்டு தான், கரெக்டா. நல்ல திமுகவினராகவே ஆயிட்டாங்கன்ற ப்ராப்பர் ட்ரைனிங், ப்ராப்பர் சொம்படிச்சல் அவங்க கிட்ட கத்துக்கணும் சார். அந்த மாதிரி போயிட்டு இருக்கேன். VCK திருமா அவர்களே, எலெக்ஷன் வருது, தேர்தல் நேரம், புரியுது புரியுது, சொம்படிக்கிறீங்க, நல்லாவே சொம்படிக்கிறீங்க.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை.org.
TNMedia நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சகோதரி பிரியாஸ்ரீ அவர்கள் இணைந்திருக்கிறார். நடப்பு அரசியல் குறித்து அவரோடு விவாதிக்கும் முன் அவரை இந்த அரங்கிற்கு வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் எது பேசினாலுமே சர்ச்சையாயிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் உள்ளிட்ட தமிழ் மன்னர்களை எல்லாம் அவருடைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் வெளியேற்றப்பட்டது, சாதி பெருமை தான் தூண்டுது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுவும் மோடி வந்து இந்த ராஜராஜ சோழன் உள்ளிட்ட அந்த தமிழ் மன்னரோட சிலை திறந்து வைத்ததுக்கு பிறகுதான் இப்படி ஒரு வார்த்தை வந்ததாக நம்ம பார்க்குறோம். அதனால தான் உங்ககிட்ட கேட்குறோம்.
நம்ம VCK திருமா அவர்கள் அவர் ஜாதி தலைவர்ன்றது ஆர் ஆசா அவர்களே குறிப்பிட்டிருக்காரு. இதை அவங்களே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. திமுக கூட்டணியில இருக்கோம், திமுகவின் கொத்தடிமைகளா இருக்கோன்றதை மறந்துட்டே VCK திருமா அவர்களே, எலெக்ஷன் வருது, தேர்தல் நேரம், புரியுது புரியுது, சொம்படிக்கிறீங்க, நல்லாவே சொம்படிக்கிறீங்க. ஆனா அதை பார்த்து திமுக கிட்டேருந்து கத்துட்டு சயின்டிபிக் சொம்ப அடிங்க சார், சயின்டிபிக் சொம்ப அடிங்க. சொம்படிக்கிறதுலையும் பார்த்து அடிக்கணும், நம்புற மாதிரி சொம்படிக்கணும். ஏன்னா இன்னைக்கு அவர் சொல்றாரு, ராஜராஜன் தமிழ் பேரா, ராஜேந்திரன் தமிழ் பேரா? சரி, நல்ல கேள்வி. ஸ்டாலின் தமிழரா, உதயநிதி தமிழரா, இன்பநிதி தமிழரா, கருணாநிதி தமிழரா? கேளுங்களேன், கேளுங்களேன், அதையும் சேர்த்து கேளுங்களேன். திராவிட கட்சிக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு காலத்துல பேசின திருமா அவர்கள் இன்னைக்கு திராவிடத்தை காப்பாற்ற வேண்டியதே எங்க கட்சியோட உரிமை, எங்க கட்சியோட முதன்மை கடமை அப்படின்னு பேசுறாரே. நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இல்ல விடுதலை அணில் குஞ்சுகள் கட்சியான்னு ஃபர்ஸ்ட் கிளாரிஃபை பண்ணுங்க சார், பிளீஸ்.
இல்லை, இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க அது வந்து VCK ஒரு ஜாதிக்கான கட்சின்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து பிற மொழி பிற சமூகத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக நீங்கள் இப்போ சமீபத்தில் கூட வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார், திரு நம்ம SS Balaji இருக்கார். அது மாதிரி அவங்க தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறது எல்லாமே பொது சமூகங்களுக்கான அரசியல், குறிப்பாக வெல்லும் ஜனநாயக மாநாடாக இருக்கட்டும், சனாதன எதிர்ப்பு மாநாடாக இருக்கட்டும், ஏன்னா எல்லாமே வந்து பொது சமூகத்துக்கான வேலை திட்டமாக வைக்கும்போது நீங்கள் தொடர்ச்சியாக அவரை ஒரு சாதியின் அடையாளமாக பார்க்கறது எப்படி ஏற்க முடியும்?
நான் பார்க்கல, ஆ ராசா அவர்கள் சொல்லியிருக்காரு.
இல்லை, அதுக்கு அவங்க கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. VCK வந்து அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க.
அதுதான் சொல்றேன், அவங்க கூட்டணிக்குள்ளேயே இவ்வளோ ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அவங்க கூட்டணிக்குள்ளேயே கை எங்க விட்டு போகாது, கை எங்க விட்டு போகாது அப்படின்னு மேடைக்கு மேடை அவங்களே பாவம் சொல்லிக்கிறாங்க, புலம்பிக்கிறாங்க. உதயநிதி அவர்கள், உதவாநிதி அவர்கள், இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட நிலைமை கூட்டணிக்கு இருக்கிறப்போ, தேர்தலுக்கு 2 மாசம் இருக்கிறப்போ இப்படி, அதாவது திருமா அவர்கள், நான் ஒரே ஒரு கிளாரிபிகேஷன் கேட்கிறேன், நீங்க ஒரு தலைவரா VCK இன்னும் ஒரு கட்சியா இருக்கா இல்லையா தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மேம் இன்னைக்கு.
அங்கீகாரம் பேப்பர்ல, களத்துல பெரிய முட்டையா இருக்கே. என்னைக்கு என்னைக்கு எனக்கு பதவியிலும் பங்கு வேண்டாம், ஆட்சியிலையும் பங்கு வேண்டான்னு நீங்க அறிவாலயத்துல கொத்தடிமையா சரணாகதி அடைஞ்சிட்டீங்களோ, அப்போ நீங்க எப்படி சார் ஒரு தலைவரா இருக்க முடியும்? நீங்க எப்படி ஒரு கட்சின்னு சொல்ல முடியும்? என்னைக்கு ஒரு கட்சி துவங்குறீங்களோ, ஒரு கொள்கைக்காக ஒரு கட்சியை தொடங்குறீங்க, ஒரு கொள்கைக்காக நீங்க தலைவரா அங்க முன் நிக்கிறீங்க. அப்போ உங்க கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நீங்க எப்ப மக்கள் கிட்ட எடுத்துட்டு போக முடியும்? உங்க கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வெறும் மைக்குக்கு மேடைக்கு மேடை நீங்க வந்து ஸ்டேஜ் போட்டு பேசினா போருமா? எனக்கு ஆட்சியும் வேண்டாம், அதிகாரமும் வேண்டாம், நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன்பா, நான் லைஃப் லாங் என் வாழ்க்கை முழுக்க உங்க காலே கதின்னு கால் தெரப்பி பாக்குற ஸ்டாலின் அவர்களின் கால் தெரப்பி பாக்குற திருமா அவர்களே, நீங்க ஒரு தலைவரா?
இல்லை, அதுக்கு அவங்க நிறைய
நீங்க ஒரு அனில் குஞ்சா? மக்களிடம் மட்டும் ரவுடிசம் காட்டும் திருமா அவர்களே, ஒரு ரோட்ல பாவம் அவர் பாவம் ஒரு டூ வீலர்ல போறாரு, உங்களை மாதிரி சொகுசு கார்லயா போறாரு, அவரை இடிச்சுட்டு அவரை ஏன் இடிக்க வந்தாருன்னு வீடியோ சாட்சியோட இருக்கும் போதே இப்படி அடாவடி பண்ணும் திருமா அவர்களே, மக்களை மட்டும் மிரட்ட தெரியும் திருமா அவர்களே, ஆனா ஸ்டாலின் முன்னாடி அப்படியே கொத்தடிமையா நீங்க சரணாகதி அடைஞ்சிட்டீங்களே, நீங்க ஒரு தலைவரா? VCK இன்னைக்கு ஒரு கட்சியா இருக்க லாய்க்கே இல்ல. திருமா அவர்கள் இன்னைக்கு ஒரு தலைவர்னு சொல்லி தெரிய அவருக்கு அருகதை என்னைக்கோ இழந்துட்டாரு.
இல்லை, தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரமற்ற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒரு அரசியல் முகமாக ஆளுமையாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கக்கூடிய அந்த திருமாவை வந்து நீங்க ஒரு
ஓ, அதனால்தான் ரிப்பன் பில்டிங் வாசல்ல, அதனால்தான் ரிப்பன் பில்டிங் வாசல்ல பாவம் அந்த பொம்பளைங்க உட்பட அவ்வளோ பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலினத்தார் போராடும் போது எங்க போனாங்க? எங்க போனீங்க நீங்க? எங்க போனீங்க நீங்க? என்ன நடு ராத்திரி பொம்பளைங்க மேல கைய வச்சு அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ் அனுப்பி நடு ராத்திரி இப்படி ஒரு கேவலமான ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல், பொம்பளைங்க ஆடைகளை கிழிச்சு ஒரு போலீஸ் அனுப்பி நடு ராத்திரி, அவங்க என்ன தீவிரவாதிகளா? அவங்களை கைது பண்ண என்ன தைரியம் இருக்கு? அப்ப எங்க போச்சு இந்த வாய்? நான் கேக்குறேன்.
இன்றைக்கு திமுக ஆட்சியில் இப்படி ஒரு எம்எல்ஏவால செய்தியாளர் தாக்கப்படுவதும், அங்க வந்து கொள்ளை நடந்திருக்கு, இயற்கை வள கொள்ளை நடந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் பாஜகவோ அதிமுகவோ எந்த எதிர்கட்சிகளும் அறிக்கையை தாண்டி களத்துக்கு வராதோடைய காரணம் என்ன?
அதாவது இன்னைக்கு வந்து எடப்பாடியார் அளவுக்கு இன்னைக்கு எதிர்த்து பேசுற அளவுக்கு, பாஜக அவ தலைவர்கள் அளவு இன்னைக்கு எதிர்த்து பேசுற அளவுக்கு எனக்கும் திமுகவுக்கும் மட்டும் போட்டின்னு நிக்கிற தவெக அவர்களை மாதிரி மற்ற கட்சிகள் மாதிரி நாங்க ஒன்றும் பேசாம இல்லையே.
இல்ல பேசுறது மட்டும் எப்படி தீர்வா இருக்குன்னு தான் கேட்கிறேன். இறங்கி இன்னைக்கு நீங்க களத்துல இறங்கி இருந்தா அந்த பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை உருவாக்கி இருக்க முடியும் இல்லைங்களா? குறைஞ்சபட்சம்
அதாவது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் பர்டிகுலரா சில விஷயங்கள் விட்டு போயிருக்கலாம். பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களுக்கு குரல் கொடுத்துட்டு தான் இருக்கு. பாஜகவும் சரி அதிமுகவும் சரி இன்னைக்கு பல ஊழல்களை முன்னெடுத்து வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம திமுகவை சார்ந்த ஊழல்களை இன்னைக்கு epstein files மாதிரி DMK ஃபைல்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம epstein files இன்னைக்கு பெரிய அளவுக்கு கொண்டு வரோம். நம்ம இந்திய உலக அளவில், இந்தியா லெவல்ல இன்னைக்கு மோடிஜி பேர் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எப்ஸ்டீன் ஃபைல்ல. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி திமுக ஃபைல்ஸ் இருக்கு.
DMK files ஆளுநரிடம் ஒப்படைக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் ஆளுநரோ அல்லது அது குறித்த மத்திய அரசிடமோ இது எந்த விதமான ஒரு அந்த ஃபைல்ஸ் நடவடிக்கை எடுக்காதது வந்து திமுகவுக்கு மத்திய அரசும் ஒரு வகையில் மறைமுகம். ஏன்னா நிறைய பேர் சொல்றது திமுக பாஜக கள்ள கூட்டணின்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து அதுக்கு ஒரு அந்த அந்த வாதத்தை வலிமைப்படுத்துதா இந்த மாதிரியான நடவடிக்கைகள்?
அதாவது இன்னைக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு பில்லே பாஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுடுச்சு மத்திய அரசு. செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு குற்றவாளின்னு நிரூபிச்சு, அதாவது இதை விட ஒரு கேவலமான நிலைமை ஒரு சுதந்திர நாட்டுல நடக்குமானா உலகம் முழுக்க I think இன்னைக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய வைக்க மாட்டோம், தலைகுனிய வைக்க மாட்டோம்னு அப்பப்ப தமிழ்நாடு இந்தியா முழுக்க ஏன் உலகம் முழுக்க நியூஸ்ல வருது. இந்த மாதிரி படு கேவலமான விஷயத்துக்கு தான். கரூர் சம்பவமா இருக்கட்டும், அஜித் குமார் கொலை வழக்கா இருக்கட்டும், கெவின் படுகொலையா இருக்கட்டும், ஒரு ஒரு விஷயம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு அமைச்சரா இருந்து இவ்வளோ தூரம் அவர் ஊழல் பண்ணியிருக்கான்னு நிரூபிச்சுட்டு, ஆனா அவங்க அமைச்சர் பதவியிலேருந்து அவங்க நீக்கவே இல்லையே, அப்ப எங்க போச்சுன்னு நான் கேட்கிறேன். இதுக்கும் ஒரு சட்டம் கொண்டு வந்து ஒரு பில் பாஸ் பண்ணி ஒரு அமைச்சர் 90 நாளுக்கு மேல இருந்தா, அதாவது ஒரு அமைச்சரா இருந்து நீங்க மக்களை வழி நடத்த வேண்டியவர், நீங்க மக்களுக்கு வழிகாட்டியா இருந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு உங்களுக்கு அதுக்கான அந்த பதவியில உட்கார வச்சா, நீங்க மக்களையே சொராண்டி மக்களையே இன்னைக்கு ஒரு ஜோக்கர் ஆக்கி அப்புறம் நீங்க ஊழல் கேஸ்ல உள்ள போயிட்டு உங்களை பதவி நீக்கம் பண்ண ஒரு பில்லு கொண்டு வந்தா இதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்துச்சுன்னு நான் கேக்குறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி ஊழல் குற்றவாளி எல்லாமே ஓகே. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டின் என்டிஏ கூட்டணியுடைய தலைமை அதிமுக. ஆனால் அதிமுகவுடைய தலைமையாக இருந்த மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் வந்து ஊழல் குற்றவாளின்னு சொல்லப்பட்டு முதல்வர் பதவியிலிருந்து பதவி நீக்கப்பட்டவர். அவர் இறந்ததுக்கு பிறகு மீண்டும் அந்த வழக்கு மேல்முறையீடு போய் மீண்டுமே அவர் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி 100 கோடி ரூபாய் அபராதம் வரை விதிக்கப்பட்டவர் தானே. அப்போ அதனோட தானே நம்ம கூட்டணி சேர்ந்திருக்கோம். இன்னும் ஒரு பக்கம் அண்ணன் டிடிவி தினகரன் இருக்காரு, அவர் மீதும் வந்து வழக்கு டெல்லி சிபிஐ நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நம்மோட இந்த பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்களோட மீதும் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்க தானே செய்யுது. நீங்க ஊழல் என்பது வெறும் திமுக மீது மட்டுமே நம்ம சொல்லிட்டு போக முடியாது. இல்லை,
அதாவது இன்னைக்கு திமுக மேல நிரூபிக்கப்பட்ட ஊழல்கள் பல ஆயிரம் கோடி ஊழல்கள், அதுவும் நிரூபிக்கப்பட்ட ஊழல்கள். அப்போ அதுக்கு வந்து டெல்லியிலேருந்து அவங்க வந்து ஆதாரமோட, இப்ப KN Nehru கேஸ்ல பல ஆயிரம் கோடி ஊழல்ல ஆதாரத்தோட அவங்க அனுப்பும் போது ஏன் நீங்க FIR file பண்ணல, ஏன் நீங்க அதுக்கு ஸ்டெப் எடுக்கல? ஒரு முதலமைச்சரான நீங்க, ஒரு மக்களின் தலைவரான நீங்க, உங்களுடன் ஸ்டாலின் பேசுற நீங்க, ஏன் நீங்க அதுக்கு நீங்க ஒரு ஸ்டெப் எடுக்கல?
தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணியுடைய நிலை இப்போ எப்படி இருக்குது? இழுபறியோட திமுக கூட்டணி ஓரளவுக்கு இறுதி செய்திதான் சொல்றாங்க. ஆனா இன்னும் என்டிஏ கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி நிலையிலே இருக்கு.
ஓ, அதனால்தான் கை என்னை விட்டு போகாது, கை என்னை விட்டு போகாதுன்னு மேடைக்கு மேடை நம்ம உதவாநிதி பேசுறாரா?
இல்ல, காங்கிரஸ் கட்சியின் தலைமைகளை யாரும் அதை சொல்லல மேடம். நீங்க காங்கிரஸ் யாரோ ஒரு சிலர் சொல்வதை
ஓ, காங்கிரஸ்ல எம்பி பேசுறாரு சார், எம்பி பேசுறாரு, எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், அதை எப்படி நாங்க இது இல்லாம இருக்க முடியும்னு.
அது இன்னைக்கு ஒரு பதிலாக கொடுத்திருக்காங்க. காங்கிரஸ் விஜயோடு போக வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியின் விருப்பம் அல்ல, காங்கிரஸில் இருக்கும் ஒரு சாராரின் விருப்பம்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, அதாவது சார், இன்னைக்கு திமுக கூட்டணி தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அந்த மாதிரி VCK திருமா அவர்கள் தான் தலைவரே இல்லப்பா, நான் அறிவாலயத்துல சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு ஆட்சியிலையும் பங்கு வேண்டாம், அதிகாரம் ரொம்ப தெளிவா இருக்காரு சார் இன்னைக்கு.
அவர் தெளிவா சொல்லியிருக்காரு மேடம். நீங்க ரொம்ப தெளிவா என்ன சொல்றாருன்னா, பாஜக பாமகவின் எந்த அணி திமுகவோடு இணைந்தாலும் நாங்கள் திமுக விட்டு வெளியேறும்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் எப்படி சரண்டர் அடைஞ்சார் சொல்ல முடியும்? இப்ப நான் அப்படின்னு அவர் சொல்ல முடியாது இல்ல.
ஓ, அதாவது ஒரு தலைவரா நீங்க ஒரு கட்சியா இருக்கிறவரு, உங்களை நம்பி அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, அவ்வளோ பல லட்சம் தொண்டர்கள் இருக்கிற ஒரு கட்சி தலைவர் நீங்க. எனக்கு ஆட்சியிலும் பங்கு வேண்டாம்ப்பா, எனக்கு அதிகாரத்திலையும் பங்கு வேண்டாம்ப்பா, வெறும் பேப்பர்ல நீங்க கொடுத்தா போதும்.
VCK செய்ய நினைப்பதை திமுக செய்கிறதாக ஆளுநர் சானவாஸ் போன்ற VCK நிர்வாகி சொல்றாங்க. நாங்கள் VCK ஆட்சிக்கு வந்திருந்தால் என்னென்ன சமூக நீதி திட்டங்களை, என்னென்ன மக்களுக்கான திட்டங்களை செய்ய வேண்டும் நினைக்கிறோமோ அதில் பெரும்பாலானவற்றை திமுக நிறைவேற்றுவதால் திராவிட மாடல் ஆட்சியை நாங்கள் அது எங்களுடைய ஆட்சியா பார்க்கிறோம்னு ஷானவாஸ் போன்றவர்கள் சொல்லியிருக்காங்க.
கரெக்டு தான், கரெக்டா நல்ல திமுகவினராகவே ஆயிட்டாங்கன்ற. ப்ராப்பர் ட்ரைனிங், ப்ராப்பர் சொம்படிச்சல் அவங்க கிட்ட கத்துக்கணும் சார். அந்த மாதிரி போயிட்டு இருக்கேன்.
இல்ல, என்டிஏ கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு மேடம்?
இந்த சைடு என்டிஏ கூட்டணி, ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு திமுக ஆட்சியை வெறுத்துட்டாங்க.